அனைவருக்கும் காலை வணக்கம். நாங்கள் வந்து குலதெய்வம் கும்பிட்றதுக்காக ஊருக்கு போயிருந்தோம். அங்கே ஒரு ரூம் எடுத்து தங்கியிருந்தோம். அந்த காட்டேஜோட என்ட்ரன்ஸ், அங்கே இருந்த கார்டனிங் கொஞ்சம் ரொம்ப நல்லா இருந்தது. சிறிய வடிவில் தான் வச்சுருந்தாங்க. ஆனால் நல்லா நீட்டாக ரொம்ப அழகாக இருந்தது. நீங்களும் பார்த்து ரசிங்க. நான் ரசித்த அந்த தோட்டத்தை உங்களுக்கும் ரசிக்கலான்னு சொல்லி தான் இந்த வீடியோஸ் போட்டிருக்கேன். ரொம்ப நல்லா இருந்தது. இந்த ரங்கூன் மல்லி செடி நம்ம வீட்டில் 2 செடி இருக்குது. இருந்தாலும் எவ்வளோ வளர்ச்சியாக இங்கே இருக்காங்க பாருங்கள். இது அந்த காட்டேஜோட என்ட்ரன்ஸு. இதெல்லாம் சைடில் ஃபுல்லாகவே வந்து இட்லி பூ பிங்க் கலரில் வச்சுருந்தாங்க. மரங்கள்லாம் பாக்கு மரம் அதெல்லாம் வச்சுருந்தாங்க. ரொம்ப அழகாக இருந்தது. அப்படியே வந்து மேலே பாருங்கள், குரங்கு உட்காந்துட்ருக்காங்க. இங்கே நிறைய குரங்குங்களை பார்த்தோம் நம்ம. அவங்களோடய நம்ம சேர்ந்து என்ஜாய் பண்ணிட்டு வந்துட்டோம். பூக்களெல்லாம் நல்லா கொத்து கொத்தாக ரொம்ப அழகாக இருந்தாங்க. ஒரே செடியில் எவ்வளோ பூக்கள் இந்த மாதிரி லைனாக அந்த ரோ ஃபுல்லாக வச்சுருந்தாங்க. பார்த்து ரசித்தேன். நீங்களும் ரசிங்கன்னு சொல்லி இந்த வீடியோஸ் உங்களுக்கு போட்டிருக்கேன். ரங்கூன் மல்லி ஒரு ரோ ஃபுல்லாக அது வச்சுருந்தாங்க. மிடில் ஃபுல்லாகவே வந்து பாக்கு மரங்கள், சில குரோட்டன்ஸ்லாம் வச்சுருந்தாங்க. பார்க்குறதுக்கு நல்லா கண்ணை கவரும் விதமாக ரொம்ப அழகாக இருந்தது. உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. எனக்கு பிடிச்சதில் சிலவற்றை எடுத்து நான் வீடியோஸ் போட்டிருக்கேன். ரொம்ப நீட்டாக வச்சுருந்தாங்க காட்டு என்ட்ரன்ஸ்லாம்.